அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன் வழங்குவது தொடர்பான புதிய சுற்றறிக்கை. குருந்தூர்மலை பௌத்தபிக்கு அடாவடி, விவசாயிகள் மூவர் போலீசாரால் கைது. மாணவி ஆசிரியரால் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானமை உறுதியான போலீஸ் ஊடக பிரிவு. அரசியலமைப்பு சபையின் செயலாளர் பதவி விலகல். அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன் வழங்குவது தொடர்பான புதிய விதிகள் அடங்கிய புதிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மே மாதம் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தில் ஏற்படும் அதிகரிப்பை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களுக்கு அதிகபட்சமாக இரண்டு லட்சத்து ஐம்பதினாயிரம் ரூபாய் முதல் நாலு லட்சம் ரூபாய் வரை பேரிடர் கடன்களை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. முல்லைத்தீவு குருந்தூர்மலை அடிவாரத்தில் உள்ள தமது சொந்த வயல் நிலங்களில் விவசாயம் செய்யும் பொருட்டு அதை உழவு இயந்திரம் மூலம் தயார் செய்த காணி உரிமையாளர் குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக விகாரை அமைத்துள்ள விகாராதிபதியால் தடுக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, குருந்தூர் மலையின் கீழாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான பல நூற்றுக்கணக்கான நிலங்களை பௌத்த பிக்கு தொல்லியல் திணைக்களத்தின் துணையோடு ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். இந்த காணிகளுக்கு அண்மையாக இன்று காலை குமுளமுனை தனிமுறுப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தின் ஊடாக விவசாயம் செய்யும் நோக்கில் குறித்த காணியின் உரிமையாளர் சசிகுமார் என்பவர் தனது பணியாட்கள் மூலம் உழவு செய்துள்ளார். இதன்போது அவ்விடத்துக்கு வருகை தந்த குருந்தூர்மலை பௌத்த பிக்கு கல்கமுவ சாந்தபோதி மற்றும் தொல்லியல் திணைக்களத்தினர் போலீசார் இணைந்து விவசாய நடவடிக்கைகளை தடுத்ததோடு விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயிகளையும் உழவு இயந்திரத்தினையும் கைது செய்து முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த காணியின் உரிமையாளர் சசிகுமார் இதய நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரின் பணியாளர்கள் மூலமாக விவசாய நடவடிக்கைக்கு ஆயத்தங்களை மேற்கொண்ட போது இவ்வாறு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு பணியாளர்களான விவசாயிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உயிரை மாய்த்து கொண்ட கொட்டாஞ்சேனை பகுதியை சேர்ந்த பதினாறு வயது சிறுமி பம்பலப்பிட்டியில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரான ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசாரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்த தில்ஷி அம்சிகா என்ற பதினாறு வயது மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆறாவது மாடியிலிருந்து குதித்து உயிரை மாய்த்து கொண்டார். பின்னர் மே நான்காம் திகதி மாணவியின் பெற்றோர் ஊடக சந்திப்பை நடாத்தி பாடசாலை ஆசிரியர் மற்றும் மேலதிக ஆசிரியரின் செயல்களை அவரது மரணத்துக்கு காரணம் என்று குற்றம் சாட்டினார். அதன்படி மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடாத்த கோரி கடந்த மே எட்டாம் திகதி கொழும்பில் மூன்று இடங்களில் போராட்டங்கள் நடாத்தப்பட்டன. இந்த போராட்டங்கள் கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகிலும், பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகிலும், தனியார் வகுப்பு ஒன்றுக்கு அருகிலும் நடாத்தப்பட்டது. இது குறித்து நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டது. இதற்கிடையில் சிறுமி உயிரிழந்தமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளர் நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த சம்பவம் குறித்த வழக்கு மே பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்பு சபையின் செயலாளராக பணியாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தாமிக தசநாயக்க அந்த பதவியிலிருந்து விலகியுள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காக எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக அவர் அரசியலமைப்பு சபைக்கு அறிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி அவரது பதவி விலகலை அந்த சபை ஏற்றுக்கொண்டதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற செயலாளர் நாயகமாக பணியாற்றிய தாமிக தசநாயக்க இருபத்தி ஐந்து மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். இருப்பினும் பின்னர் அதே ஆண்டில் அரசியலமைப்பு சபையின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அரசியலமைப்பு சபையின் செயலாளர் பதவிக்காக அவருக்கு சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பனவும் ஒரு உத்தியோகபூர்வ வாகனமும் பிற வசதிகளும் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் தங்கள் நாட்டு வான்பகுதியை பாகிஸ்தான் தற்காலிகமாக மூடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி வான்பரப்பில் பயணிகள் விமானங்கள் பறக்க பாகிஸ்தான் தடை விதித்துள்ளது. இன்று அதிகாலை மூன்று பத்து முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை வானிலை மூடப்படுவதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. அதேவேளை இந்தியா பாகிஸ்தான் மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் இரு நாட்டு மக்களும் அச்சத்தில் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.